சித்ர ரத்ன விசித்ராங்கஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதானம் வந்தேஹம் கணநாயகம் வந்தேஹம் கணநாயகம்.
வணக்கம். Madurai Sri Kalakendra arts and cultural academy மற்றும் தமிழிசை சங்கம் இணைந்து 9வது ஆண்டு மகா சிவராத்திரி நாட்டியாஞ்சலி நடத்துகிறோம். இது வந்து 24 மணி நேரம் தொடர்ந்து எந்தவித இடைவேளையும் இல்லாமல் நடக்கிற ஒரு செவ்விய நடன கலைஞர்கள் பங்கேற்கிற ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு மகாராஷ்டிரா மாநிலம், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாட்டிலேருந்து 17 மாவட்டங்கள்லேருந்து வராங்க. UAE பஹ்ரைன்ல இருந்து வராங்க. ஸோ நெருக்கி 400 நடன கலைஞர்கள் வராங்க. பரதநாட்டியம், கதக், மணிப்பூரி, தென் ஒடிசி, மோகினியாட்டம் போன்ற பல செவ்விய நடன கலைஞர்கள் கொண்டு இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். 26ஆம் தேதி பிப்ரவரி 4:15 மணிக்கு, மாலை 4:15 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இதை தொடர்ந்து 27ஆம் தேதி பிப்ரவரி 4:30 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். இந்த உலக சாதனை நிகழ்ச்சி வந்து இந்த உலக சாதனை நிகழ்ச்சி High Range book of world record மற்றும் ஸ்பாட்லைட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் இணைந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறோம். இதில் வந்து நெருக்கி 400 நடன கலைஞர்கள் பங்கேற்கிறாங்க. ஸோ இது வந்து 24 மணி நேரம் தொடர்ந்து நடக்குது. அதுவும் திருவாசகம் வச்சு நாங்கள் ஒரு திருவாசகத்தை வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுன்றதுக்காக எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸுமே இந்த 400 நடன கலைஞர்களுமே வந்து திருவாசகத்துக்கு நடனம் ஆடுவாங்க. ஸோ இது ஒரு புது முயற்சியாக நாங்கள் எடுத்திருக்கோம். இது மதுரை கலாகேந்திரா மற்றும் தமிழிசை சங்கம் இணைந்து ஒரு 5வது வருஷமாக இந்த மகா சிவராத்திரி நாட்டியாஞ்சலி நடத்திட்டு வரோம்.